ஐயா ப்ரோ, மஞ்சரிக்கும் Pavithraக்கும் என்ன ப்ரோ பிரச்சனை? இல்ல எனக்கு புரியல, ஏதாச்சும் பகை இருக்குதா என்ன? வெறித்தனமான பகைகள் ஏதாவது இருக்கா என்ன? எப்ப பார்த்தாலும் மஞ்சரிக்கு Pavithra Pavithra Pavithraன்னு ஒரு 100 தடவை சொல்லனா நைட்டு தூக்கம் வராது போல சொல்லிக்கிட்டே இருக்காங்க ப்ரோ. அப்படியே கட் பண்ணி அந்த பக்கம் பார்த்தா நம்ம ஜாக்லின் அக்கா ஐயோ அன்சிதா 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 அன்சிதான்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்க ப்ரோ. எனக்கு ஒரு விஷயம் புரியவே இல்லை ப்ரோ. இதுக்கு முன்னாடி மஞ்சரியும் ஜாக்லின் இப்படி இருந்தாங்கன்னு கேட்டா வாய்ப்புகளே கிடையாது. மஞ்சரி மட்டும் கொஞ்சம் ஆட்டிடியூட் காட்டினாங்க இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனா இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட் முடிஞ்சா, இந்த சாட்டர்டே சண்டே எபிசோட்ல எப்போ இவங்க ரெண்டு பேருக்கும் பயங்கரமான கைத்தட்டல் வந்துச்சோ, அந்த கைத்தட்டலுக்கு அப்புறமே இவங்க ரெண்டு பேருக்கான ஆட்டிடியூட் அப்படிங்கிறது பயங்கரமா சேஞ்ச் ஆயிருக்கு. அது ரொம்ப பார்க்க முடியுது. முக்கியமா இவங்க ரெண்டு பேரும் தான் கரெக்ட், மத்த எல்லாருமே இந்த வீட்டுல என்ன பண்ணாலுமே அது தப்பு அப்படின்னு மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நானும் கவனிச்சுட்டே இருக்கேன் ப்ரோ. மஞ்சரி அவர்கள் எப்ப பார்த்தாலும் Pavithra தப்பு சொல்லிட்டே இருக்காங்க. எதுக்கு எடுத்தாலும் தப்பு, Pavithra தப்பு, Pavithra தப்பு, Pavithra தப்பு சொல்லிட்டே இருக்காங்க. இந்த பக்கம் பார்த்தா நம்ம ஜாக்லின் அவர்கள் நேற்று நைட்டு ஒரு டாபிக் எடுத்து பேசுறாங்க. அன்சிதா வந்து அங்க ஒரு எப்ப பார்த்தாலும் ஏதோ ஒண்ணு பண்ணிட்டு அந்த கேங்கை ஃபார்ம் பண்ணிக்கிறா, அங்க ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணி அதை வச்சு ஒரு கேம் ஆடிட்டு இருக்கான்னு சொல்லி சொல்றாங்க. அதுக்கு இங்க இருந்து மஞ்சரி அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த கேங் வந்து அவங்களா ஃபார்ம் பண்றாங்களான்னு தெரியல, ஆனா ஒரு கேங் ஃபார்ம் ஆகி தான் இருக்கு, அந்த கேங்கை வச்சு ஒரு கேம் ஆடுறாங்கன்னு சொல்லிட்டு இருக்காங்க. நான் என்ன கேட்கிறேன், அங்க உண்மையாவே அன்சிதா அவர்கள் ஒரு கேங்கை ஃபார்ம் பண்ணி தான் கேம் ஆடுறாங்க இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அது நான் பொம்மை டாஸ்க்லேயே கவனிச்சிட்டேன். பொம்மை டாஸ்க்லேயே போயிட்டு மொத்த பாய்ஸ் டீம் ஏத்தி விட்டாங்களே, அங்கேயே எனக்கு தெரிஞ்சு போச்சு. இருந்தாலுமே நீங்களும் ஒரு கேங்கா தானே இருக்கீங்க. இல்ல ப்ரோ எனக்கு புரியல, இவங்களும் ஒரு கேங்கா தானே இருக்காங்க, இவங்க மட்டும் ஏதோ கேங்கா இல்லாத மாதிரி ஒரு தனியாக ஒரு கேம் ஆடுற மாதிரி அவங்க மட்டும் தான் கேங்கு கேங்கு கேங்குன்னு எனக்கு புரியவே இல்லை. இதுல என்ன சொல்றாங்கன்னா, மஞ்சரி அவர்கள் ஒன்று சொல்றாங்க, அங்கேயும் ஒரு கேங் இருக்கு இல்லைன்னு சொல்ல, ஆனா நம்மளும் ஒரு கேங்கு தான், ஆனா நம்ம கேங்குள்ள யாராவது ஒருத்தர் ஏதாவது தப்பு சொன்னா உடனே நம்ம சொல்லிடுறோம். எப்படியே உடனே நம்ம அந்த இது நீ பண்ற தப்புப்பா, இதை கொஞ்சம் மாத்திக்கப்பான்னு சொல்லிடுறோம், அவங்களும் கேட்டுக்கிறாங்க. ஆனா அந்த டீம்ல பார்த்தா தப்புகளை சொல்லவே மாட்டேங்காங்க. யார் என்ன பண்ணாலும் பரவாயில்ல, அவங்க கரெக்ட் அப்படின்னு மாதிரி சுத்திட்டு இருக்கான்னு சொல்றாங்க. எனக்கு இதுவும் புரியவே இல்லை. உங்களுக்கு புரிஞ்சுன்னா இப்பவே கமெண்ட்ல போட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ லைக் பண்ணிட்டு கடைசியில் நான் ஒரு கொஸ்டின் கேட்கறேன், ஆன்சர் பண்ணுங்க. இதுல நான் என்ன கேட்கிறேன், நீங்க ஒருத்தர் பேசிட்டு இருக்கீங்களே மஞ்சரி அவர்களே, ஜாக்லின், ஆமா ஜாக்லின் போயிட்டு ஒரு குத்தத்தை சொல்லுங்களேன், ஏத்துக்கவே மாட்டாங்க. ஜாக்லின் தப்புன்னா அவங்க ஏத்துக்கவே மாட்டாங்க. எதை வச்சுக்கிட்டு இப்ப நீங்க ஜாக்லினை கூட வச்சுக்கிட்டு, அதாவது உங்க கேங்குள்ள யாரா ஏதாவது தப்பு சொன்னா, யாரா ஏதாவது தப்பு பண்ணா அந்த தப்பை டக்குன்னு சொன்னா அவங்க மாத்திப்பாங்க, ஏத்துப்பாங்கன்னு சொல்றீங்க. ஏப்பா இதே ஜாக்லின் சௌந்தர்யா ஒன்னா சுத்திட்டு இருந்தாங்க. அப்போ சௌந்தர்யா அவர்கள் ஜாக்லின் பண்ற சில பல விஷயங்கள் தப்பா இருக்குன்னு சொல்லிட்டு இது தப்பு தப்புன்னு சொன்னா அதை ஏத்துக்க முடியாம அது எப்படி அவ அப்படி சொல்லலாம், என் கூட தானே இருக்கா, என் கூட இருந்தா அவ அப்படி சொல்லுவாளா, அப்படி சொல்லிருக்க கூடாதுல்ல, அப்ப என்கிட்ட டைரக்டா சொல்லிட்டு போயிருக்கலாம்ல, நான் அவகிட்ட பேசிருக்கே மாட்டேன்லான்னு சொல்லிட்டு அந்த தப்பை ஏத்துக்க முடியாம அந்த தப்பை நீ வந்து வெளிப்படையா சொல்லிட்ட, எப்படி அந்த தப்பை நீ வெளிப்படையா சொல்லிட்ட, நான் அப்பெல்லாம் பண்ணவே இல்லைன்னு சொல்லி சொல்லி சமாளிச்சுட்டு இருக்க ஒரு நபர் தான் ஜாக்லின். அந்த நபர்கிட்ட தான் உட்காந்து அந்த டீம்ல யாரும் சொல்ல மாட்டேங்காங்க, ஏத்துக்க மாட்டேங்கான்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இது எனக்கு பார்க்கும்போது சிரிப்பா இருக்கு. ரெண்டாவது இன்னொன்னு சொல்றாங்க, நம்ம டீம்ல கூட இந்த ஒஸ்ட் பெஸ்ட் அப்படிங்கிறது வந்து டப்புன்னு செலக்ட் பண்ணிடுறோம். யார் மஞ்சரி சொல்றாங்க, நம்மளாம் ஒரு கேங்கா இருந்தா கூட நம்மலாம் ஒஸ்ட் பெஸ்ட்னு வரும்போது கரெக்டா கொடுக்குறோம். இப்போ முத்துக்குமாரன் வந்து ஒஸ்ட்னா நம்ம ஒஸ்ட்னு சொல்லிடுறோம், பெஸ்ட்னா பெஸ்ட்னு சொல்லிடுறோம்னு சொல்லிட்டு இருக்காங்க. அங்கிருந்து ஜாக்லின் அவர்களுமே அதே கருத்து தான் எடுத்து வைக்கிறாங்க. ஆமா, இப்ப நம்ம டீமுக்குள்ள முத்துக்குமரன் இருக்கான், மஞ்சரி இருக்கா, மஞ்சரி வந்து ஒஸ்ட் அப்படின்னு தெரிஞ்சுன்னா முத்துக்குமரன் வந்து டக்குன்னு போயிட்டு ஒஸ்ட்னா சொல்லிடுவான். மஞ்சரி அவர்கள் இந்த வாரம் ஒஸ்டா பண்ணாங்கன்னு சொல்லி டேரக்டா சொல்லிடுவோம். ஆனா அந்த டீமை பார்த்துக்கிட்டா அப்படி சொல்லவே மாட்டாங்க. ஒரு நாட்கள் கூட அவங்க டீம்ல இருக்க ஒரு நபரை கூட அவங்க ஒஸ்ட்னு ஏத்துக்க மாட்டாங்க, சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இங்கே என்னால ஏத்துக்க முடியாதுங்க. ஏன்னா அவங்க கூட சில இடங்கள்ல சொல்லியிருக்காங்க, நீங்களும் சில இடங்கள்ல சொல்லியிருக்கீங்க. ஆனா அந்த சொல்ற நபர் தான் என்னால ஏத்துக்க முடியல. இதே சொல்ற நபர் தான் சௌந்தர்யா வந்து நாமினேஷன்ல வந்து சொல்லியிருப்பாங்க, இவங்களை வந்து நான் நாமினேட் பண்றேன், ஃப்ரெண்ட்ஸை யூஸ் பண்றாங்க, கேம் சரியில்லைன்னு சொல்லி நாமினேட் பண்ணிருப்பாங்க. அப்போ உங்களால ஏத்துக்க முடிஞ்சான்னு கேட்கிறேன். இல்ல கேட்கிறேன், அப்போ உங்களால ஏத்துக்க முடிஞ்சா? இல்ல இல்ல. அதே மாதிரி நீங்க சௌந்தர்யா பார்த்து ஒஸ்ட் பர்ஃபார்மர் கொடுத்திருப்பீங்க, அதுக்கு சௌந்தர்யா ரியாக்ட் பண்ணிருப்பாங்கல்ல, அதே மாதிரி தானே மொத்தமா உங்க கேங்குள்ளே ஒற்றுமை இல்ல, நீங்களும் அந்த மாதிரி பிரிஞ்சு பிரிஞ்சு தானே இருக்கிறீங்க. நீங்க ஏன் அடுத்த கேக்கே பேசிட்டு இருக்கீங்க? இதுல Pavithra டாபிக் எப்படி வருதுன்னு தெரியல, Pavithra டாபிக் வந்துருது. சொல்றாங்க இந்த வாரம்லாம் Pavithraவை பெஸ்ட் கொடுக்குறாங்க. Pavithra என்ன பண்ணா, Pavithra என்னப்பா பண்ணா, 3 நாள் டாஸ்க்ல கடைசி நாள் மட்டும் தான் அந்த பொண்ணு கேம் ஆடினா. எப்படி கடைசி நாள் மட்டும் தான் அந்த பொண்ணு கேமே ஆடினா, அதுக்கு முன்னால கேமே ஆடல. ஆனா Pavithraக்கு பெஸ்ட் கொடுக்குறாங்கப்பா. அப்போ யோசிச்சு பாருங்க, அவங்க டீமுக்குள்ள மட்டுமே எப்பவுமே பெஸ்ட் கொடுத்துக்கிட்டே இருக்காங்க, மற்ற டீம்ல இருக்கவங்க மட்டுமே எப்பவுமே ஒஸ்ட்னு சொல்லி பார்த்துட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்க ஒரு வன்மத்தை கேட்கறாங்க. எனக்கு புரியவில்லை நண்பர்களே, அப்படியே எனக்கு புரியவில்லை நண்பர்களே, இவங்க எப்படி Pavithraவை எப்ப பார்த்தாலும் டார்கெட் பண்ணி பேசிட்டு இருக்காங்கன்னு தெரியல. என்ன பிறகு எங்க Pavithraக்கு சப்போர்ட் பண்றான்னு கேட்டா நோ, நான் Pavithraக்கு சப்போர்ட் பண்ணவே இல்லை. ஆனா இவங்க எப்ப பார்த்தாலும் Pavithra பத்தி அன்சிதா பத்தி தான் பேசிட்டு இருக்காங்க நான் சொல்றேன். ஏன்னா இதுக்கு முன்னாடி வீடியோல கூட நான் ஒரு விஷயத்தை மென்ஷன் பண்ணிருப்பேன். வீட்டுக்குள்ள சௌந்தர்யா அவர்கள் வந்து அன்சிதாக்கு சாப்பாடு ஊட்டி விடும்போது சைட்ல இருந்து பார்த்துட்டு இருந்த நம்ம மஞ்சரி ஜாக்லினோ, என்ன அன்சி என்னப்பா பாசம் அள்ளுது அப்படின்னு மாதிரி ஒரு நக்கலா ஒரு சில வார்த்தைகளை விட்டுருப்பாங்க. அப்போ உங்களுக்கு ஏன் அந்த இடத்துல சௌந்தர்யாவும் அன்சிதாவும் சேர்றதை பிடிக்கலையா, இல்ல அவங்க சாப்பாடு ஊட்டி விட்டது பிடிக்கலையா, இல்ல என்ன பிடிக்கல அந்த இடத்துல உங்களுக்கு என்ன பிடிக்கல? ஆக்சுவலா அவங்க சாப்பாடை பரிமாறிக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்சு சௌந்தர்யாக்கும் அன்சிதாக்கும் எந்த ஒரு பகையும் இல்லை. செங்கலா செங்கலா டாஸ்க்ல கூட நிறைய இடங்கள் அன்சிதா லோவா இருக்கும்போது சௌந்தர்யாவை தான் கெட்டி பிடிச்சி அழுதுட்டு இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது அவங்க ரெண்டு பேரும் சாப்பாடை பரிமாறிக்கிறதுல உங்களுக்கு என்னங்க பிரச்சனை? இல்ல எனக்கு புரியல நண்பர்களே, உங்களுக்கு என்னதான் பஞ்சாயத்து, ஏன் இப்படி ரியாக்ட் பண்ணிடுறாங்க நமக்கு சுத்தமா புரியவே இல்லை. ஓகேவா? ஆனா ஒண்ணு தெரியுது ப்ரோ, அந்த கைத்தட்டல் உங்களை மொத்தமா மாத்திருக்கு. ஓகேவா? அந்த கைத்தட்டல் அப்படிங்கிறது உங்களை மொத்தமா மாத்திருக்கு. கடைசியில் பார்த்தீங்கன்னா ஃபேமிலி டாஸ்க்கை பத்தி பேசிக்கிறாங்க. உங்களுக்கே தெரியும் இன்னைக்கு வீட்டுக்குள்ள ஃபுல்லா ஃபேமிலிஸ் வர போறாங்க, ஒரு 4 ஃபேமிலிஸ் வராங்க. இதுல எனக்கு தெரிஞ்சு இந்த வீடியோ பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு தெரிஞ்சு மேபி காலைல உள்ள ஒரு ஃபேமிலி வந்திருப்பாங்க. தீபக் அவர்களுக்கான ஃபேமிலி வந்து ஆக்சுவலா காலைல உள்ள வர மாதிரி சொல்லியிருக்காங்க. லைட்லாம் போறதுக்கு முன்னாடி இது வீட்டுக்குள்ள வராங்களாம். அது எப்படியும் அழுகாட்சியா தான் இருக்க போகுது. இன்னைக்கு ஃபுல்லா மேபி வீட்டுக்குள்ள ஒரே அழுகாட்சி தான், ஓ ஓ இந்த மாதிரி இருக்கும் போது வந்து ஒரு வகை எமோஷன் தான், அது எல்லாருக்குமே இருக்கிறதா, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. ஸோ கண்டிப்பா இந்த வாரம் ஃபுல்லாவே நம்ம அழுகாட்சியா தான் பார்க்க போறோம். ஜாலியா இருக்கும். ஒவ்வொருத்தருக்கான பாசங்கள், அக்கா தங்கச்சி பாசம், அண்ணன் பாசம், ஃப்ரெண்டு பாசம், அம்மா பாசம், அப்பா பாசம் அப்படிங்கிற எல்லா பாசத்தையும் நம்ம பார்க்க போறோம். பட் எனக்கு நீங்க கடைசியா ஒண்ணே ஒன்று சொல்லுங்க ப்ரோ, ரெண்டு டீமும் ஒரு கேங்கா தான் இருக்கு இல்லைன்னு சொல்லவே. உண்மையாவே இந்த ரெண்டு டீமும் கேங்கா இருக்கும்போது அந்த டீம் உண்மையாவே அவங்களுக்குள்ள தப்புகளை சொல்லிக்க மாட்டேங்காங்களா, இல்ல இந்த டீம் உண்மையாவே அவங்களுக்குள்ள தப்புகளை சொல்லி அந்த தப்புகளை அவங்க ஏத்துக்கிட்டு அதை ஏத்துக்கிட்டு தான் அவங்க நடக்கிறாங்களா அப்படிங்கிறது உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அண்ட் கடைசியா உங்ககிட்ட கேட்க போற கொஸ்டின் என்னன்னா, இந்த வாரம் ஃபுல்லா ஃபேமிலி டாஸ்க் நடக்க போகுது. ஃபேமிலி டாஸ்க்ல இன்னைக்கு ஒரு 4 குடும்பங்கள் வராங்க. நம்ம தீபக்கான ஃபேமிலி, நம்ம ரயானுக்கான ஃபேமிலி, மஞ்சரிக்கான ஃபேமிலி, அப்புறம் நம்ம விஜய் விஷாலுக்கான ஃபேமிலி, ஒரு 4 ஃபேமிலி உள்ள வராங்க. பட் நீங்க எந்த ஃபேமிலிக்கு ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்றீங்க? இந்த ஒரு ஃபேமிலிக்கு நான் ரொம்ப ஆர்வமா வெயிட் பண்றேன் ப்ரோ. இந்த ஒரு ஃபேமிலி வந்தா கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு அந்த வீடு கொஞ்சம் களை கட்டும் ப்ரோ. இல்ல இந்த ஒரு ஃபேமிலி வந்தா கண்டிப்பா வீட்டுக்கு ஏதாவது பிரச்சனை வரும்னு நினைக்கிறேன் ப்ரோ. கண்டிப்பா ஏதாச்சும் சொல்லுவாங்க, இல்ல மேபி யாருக்கா சில பல க்ளூஸ் கொடுப்பாங்க, அந்த மாதிரி இருக்கும்னா யாரோட ஃபேமிலி சொல்லுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. பார்க்கலாம். இந்த வாரம் ஃபுல்லா ஃபேமிலி ரவுண்டு தான் இருக்க போகுது. அண்ட் உங்ககிட்ட கடைசி என்னன்னு கேட்கணும், Jacklin அவர்களுக்கான அந்த ஆட்டிடியூட், அது ஒரு சேஞ்சஸ் இருக்குல்ல, அந்த சேஞ்சஸ் உங்க கண்ணுக்கு தெரியுதா? எனக்கு பக்கவா தெரியுது, எனக்கு ரொம்ப அதிகமாக தெரியுது. அது மட்டும் இல்லாமல் மஞ்சரிக்கான ஆட்டிடியூடுமே கொஞ்சம் சேஞ்ச் ஆயிருக்குது. அவங்க பேசுறது மட்டும் தான் கரெக்டு. அவங்க நல்லா பேசுறாங்க, இல்லைன்னு சொல்ல மாட்டேன், நல்லா பேசுறாங்க, நல்லா கேம் ஆடுறாங்க. இருந்தாலுமே மற்ற எல்லாருமே வைக்கிற கருத்துக்கள் தப்பு, அது ஒரு மாதிரி தப்பை மட்டுமே காட்டி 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 ஒரு கேம் ஆடுறாங்களே அப்படிங்கிறது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு சொல்லி மறக்காம கமெண்ட்ல போடுங்க. ஏன்னா அது ஆல்ரெடி அவங்களே சொல்லிட்டாங்க, இந்த வீட்டுக்குள்ள அந்த ஒரு கேமை தான் போடுறேன், வீட்டுக்குள்ள இருக்க எல்லாருமே ஒரு மாதிரி தப்பாக காட்டி அவங்களுக்கான அட்டென்ஷன் வந்து என் சைடு இழுத்துட்டு இருக்கேன்னு தான் சொல்லி அவங்க ஆல்ரெடி சொல்லிட்டாங்க. அந்த கேமை தான் ஆடிட்டு இருக்காங்க. பட் இருந்தாலுமே ஒரு மாதிரி ஃபினாலே வீக் நெருங்க நெருங்க திருப்பி நீங்க வன்மத்தையே காட்டுறீங்களடா, இப்போ அந்த வன்மங்கள் குறையாதாடா அப்படின்னு மாதிரி தான் இருக்குது. ஆனா என்னால ஒரு விஷயம் சொல்ல முடியும், சந்திராக்கான ஓட்டுகள் அப்படிங்கிறது யாருக்கு போகுதோ இல்லையோ, மேபி எனக்கு தெரிஞ்சு இந்த வாரம் அன்சிதாக்கும் Pavithraக்கும் போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா Jacklin வந்து பயங்கரமா வன்மத்தை கக்கிட்டு இருக்காங்க, Jacklin போகுமான்னு தெரியல. அது மட்டும் இல்லாமல் நிறைய வார்த்தைகளை வேற பயங்கரமா கடத்திட்டு இருக்காங்க. அவங்க மட்டும் கரெக்டு, அவங்களுக்கு வந்தா கைத்தடல் கரெக்டு, மற்ற ஆள்கள் வந்தா ஒரு மாதிரி தப்பு, அன்ஃபேர் அப்படின்னு மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ இந்த விஷயங்களை நீங்க எப்படி பாக்குறீங்கன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல போட்டு விடுங்க. இன்னொரு விஷயம் இந்த இடத்துல ஒரு க்ளூ கொடுத்துக்கிறேன். இந்த வாரம் எனக்கு தெரிஞ்ச ஒரு ஃபேமிலி உள்ள வரும்போது மேபி கையோட ஒருத்தவங்களை கூட்டு போயிருவாங்கன்னு சொல்லி ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்கு. அது எவ்வளவுக்குள்ள உண்மையா இருக்கும், அது எவ்வளவுக்குள்ள கரெக்டா இருக்கும்னு எனக்கு தெரியல. பட் ஒரு நியூஸ் வந்துட்டு இருக்குது. அது நடந்தா எப்படி இருக்கும்னு சொல்லி உங்களுக்கான கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல போடுங்க. மேபி ஜெஃப்ரிக்கான ஃபேமிலி உள்ள வந்து அவங்க அம்மா ஜாலியாக எல்லார்ட்டையும் பேசிட்டு பயங்கரமா கலாச்சி ஜாலியாக இந்த வீடை ஃபுல்லா சுத்தி பார்த்துட்டு கடைசியில் ஜெஃப்ரியை வீட்டை விட்டு வெளியே கூட்டு போயிட்டா யோசிச்சு பார்க்கலாம்.